நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ஒரு 2 ரூபாய்களில் இருக்கக்கூடிய எரரை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2 ரூபான்னா ஒன்று காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட 6 கிராம் எடை கொண்ட 1996 ஹைதராபாத் மின்ட்டில் அடிச்சிருக்கக்கூடிய 2 ரூபாய் நாணயம் ஒன்று. அடுத்தது 2013இல் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்டீல் நாணயம், அதாவது 4.86 கிராம் உள்ள ஸ்டீல் நாணயம் இது. இது ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய எரரை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான எரர்னு நாம் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அதனுடைய விலை என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க போவோம், ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல் நாணயம் பார்த்திங்கன்னா ஸ்டீலில் அடித்தது பார்க்குறேங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 2011லேருந்து 2019 வரைக்குமான அடிக்கப்பட்ட ஒரு ஸ்டீல் நாணயங்க. எஃப்எஸ்எஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டீல் நாணயம். அதில் வந்து 2016இல் தான் இந்த எரர் வந்திருக்குது. 2016 ஹைதராபாத் மின்ட்டுங்க. இதில் என்ன எரர்னு பார்த்தா இது வந்து கிளாஷ் எரர். அதாவது கிளாஷ் எரரும் இருக்குது, சன்பாஸ்ட் எரரும் இருக்குதுங்க. இல்லை இதை க்ரௌடு எரர்னு கூட சொல்லலாம். இது பாருங்கள், அப்படியே கும்பல் கும்பலாக மணலை குமிச்சு வச்ச மாதிரி அப்படியே இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு அடிக்கப்பட்டிருக்கு. இந்த எரர் எப்படி ஏற்படுதுன்னா, ஒன்று நாணயத்தோட எடை குறைவாக இருக்கும், இல்லைன்னா நாணயத்தோட தரம் கம்மியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரியான எரர்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் அதை பின்னாடி பக்கம் திருப்பி பார்ப்போம், இருங்க. பார்த்தீங்களா, பின்னாடி பக்கமும் அப்படி தான் இருக்குது. இந்த பின்னாடி பக்கம் இருக்கக்கூடிய இந்த அசோக சின்னம் பார்த்திங்கன்னா முன்னாடி அந்த 2 டினாமினேஷன் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தெரியும். இந்த மாதிரியான எரர் நாணயங்கள் நான் எரர் பற்றி உங்களுக்கு போடுறேன். நாளைக்கே எல்லோரும் இந்த 2 ரூபாய் நாணயங்களை வரிசையாக அள்ளி போட்டுருவீங்க. அப்படி போடாதீங்க. இந்த மாதிரியான எரரை தேடி கண்டுபிடிங்க. இதில் பல வகையான எரர்கள் இருக்குது. அந்த எரர் நாணயங்களை தேடி கண்டுபிடிங்க. இதில் ரேர் நாணயமெல்லாம் எதுவும் இல்லை. ஓஎம்எஸ் இருக்குது.
எரர் இருக்குது. மற்றபடி ரேர்லாம் இந்த நாணயத்தில் இல்லை. அதனால் இதையெல்லாம் சேர்த்து வைக்காதீங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பாதீங்க. எரர் நாணயங்கள் இருந்தால் மட்டுமே அனுப்பி வைங்க. சரிங்களா? சரி, நாம் அடுத்த நாணயத்தை பார்ப்போமா? நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிற இந்த நாணயம் தாங்க ஒரு நல்ல எரர். அதை விட முன்ன பார்த்த அந்த ஸ்டீல் நாணய எரரை விட இது சூப்பர் எரர்னு கூட சொல்லலாங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயம். இது வந்து காப்பர் நிக்கலில் அடிச்சிருக்காங்க. இதனுடைய எடைன்னு பார்த்திங்கன்னா 6 கிராமுங்க. இப்போ 26 மில்லிமீட்டர் ஷேப்புங்க. வட்ட வடிவம் இல்லை, ஆனால் இதுக்கு வட்ட வடிவம் கொடுத்துருக்குறாங்க. வட்ட வடிவம் இல்லை, அது 11 முனை கொண்ட நாணயம். இதில் வட்ட வடிவமாக இருக்குது. அது அப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த நாணயத்தில் எந்த மாதிரியான எரர்னு பார்த்திங்கன்னா, இதனுடைய எடை, முதல்ல இதனுடைய எடை 6 கிராம் எடை உள்ள இந்த நாணயம் இப்போ நாம் வந்து எடையில் வச்சு பார்ப்போம், எந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஓகேவா? சரி வாங்க எடையில் வச்சு பார்ப்போம். அடடா, என்ன வேலை செய்ய மாட்டுது. சாரிங்க, எடை மிஷினில் ஏதோ கோளாறுன்னு நினைக்கிறேன். சார்ஜு தீர்ந்துருச்சுன்னு இருக்கலாம், தேர்ந்திருக்கலாம். எடை தெரிய மாட்டுது, ஒன்றும் வரமாட்டுது. சரிங்க, நான் இன்னொரு நாள் இதனுடைய எடையை உங்களுக்கு கண்கூடாக போட்டு காட்டுறேன். இது நான் ஏற்கனவே எடை போட்டு வச்சுருந்ததுனால எனக்கு தெரியும். இது வந்து 2.8 கிராம் இருக்குதுங்க. இது எந்த விதமான நாணயம்னு தெரியல. 2.8 கிராம் தான் இருக்குது. நார்மலாக இந்த 2 ரூபா நாணயம் பார்த்திங்கன்னா 6 கிராம் இருக்கணும். இது 2.8 கிராம் இருக்குது. சரிங்களா? இருங்க, இன்னொரு நாணயத்தையும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
பார்த்தீங்களா? இது வந்து ஒரே வருஷத்தில் ஒரே மின்ட்டில் அடிக்கப்பட்ட நாணயங்க. இது 1996 ஹைதராபாத் மின்ட்டில் அடிக்கப்பட்டது. இதனுடைய எடை 6 கிராம் தான். ஆனால் நம்ம எரர் நாணயம் வந்து பார்த்திங்கன்னா 2.8 கிராம். நீங்கள் அந்த காயின்களோட தடிமன்களை கூட பாருங்களேன். ரெண்டையும் ஒன்றா வச்சு காட்டுறேன்.
ரெண்டு நாணயத்தோட தடிமனை பாருங்களேன். இது 11 முனை எட்ஜு கொண்ட இது நார்மல் நாணயம். இது வந்து 2.8 கிராம் எடை கொண்ட எரர் நாணயம். பார்த்தீங்களா? இது இந்த க்ரௌட் that எரர்னு சொல்லுவாங்க. பாருங்களேன், எந்த மாதிரியான எரருங்கிறத நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. நெடுக நாணயம் முழுக்க கோடு கோடாக கோடு கோடாக கிழிச்சி விட்ட மாதிரி அந்த மேப்படமே ஒரு மாதிரி ஒரு சாட்சி வச்சு இப்படி சாட்சி வச்சு பார்த்தா தான் தெரியும். எப்படி நேராக வச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சாதாரண ஒரு தகரம் மாதிரி ஒரு ஈய பீஸ் மாதிரி தெரியும். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதை விட பாருங்களேன், கோடு கோடாக அப்படியே பாலம் பாலமாக வெடித்த மாதிரி. இந்த தண்ணியை பார்க்காத பூமி வெடிச்சு கிடக்கும் பாருங்கள், விவசாய பூமி அது மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த அசோக சின்னம் கூட நமக்கு சரிவர தெரியல. பாருங்களேன், உத்து பார்த்தால் ஒழிய இது தெரிய மாட்டுது. இதுக்கு எட்ஜ் இல்லை, அந்த 11 முனை கொண்ட ரிம்மு இல்லை, அந்த வளவளப்பான அந்த நாணயம், அந்த நாணயத்தோட அழகு இல்லை பார்த்தீங்களா? ஆனால் இருந்தாலும் நம்மவர்கள் வந்து இந்த மாதிரியான நாணயங்களை தான் தேடுவாங்க. சரிங்களா? இதையெல்லாம் நீங்கள் பார்த்து எடுத்து வச்சுக்கணும். 1996னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து ஹைதராபாத் மின்ட்டில் நிறைய லயன் வெரைட்டிஸ் இருக்குது. அந்த லயன் வெரைட்டிஸு வந்து என்கிட்ட ஒரு 5-6 ஜோடி இருக்குதுங்க. சரிங்களா? அந்த வகையில் எனக்கு 1996 மிகவும் பிடித்த நாணயம். அதில் வந்து இப்படி ஒரு எரரை நான் இப்போ தான் பார்க்குறேன். சரிங்களா? இந்த ரெண்டு நாணயங்களையும் நானே வந்து ஏதோ ஆகாத பீஸு அப்படின்னு நினச்சி ஒரு பக்கமாக எடுத்து போட்டு வச்சுட்டேங்க. ஆனால் எரர் வகைகளை தேடும்போது தான் இதை கொஞ்சம் தேய்ச்சி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் இதை எடுத்து தேய்க்கிறேன்.
பார்த்தா அருமையான எரர் நாணயங்கள் இதெல்லாம். சரிங்க, நாம் இந்த 2 எரர் பற்றி பார்த்தோம். இதனுடைய விலை என்னங்கிறதையும் பார்த்துருவோமா? இந்த 2 ரூபாய் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டீலில் அடித்த 2 ரூபா, ஸ்டீல் காயின் 2 ரூபாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போதைய விலைக்கு இது வந்து வெறும் 50 ரூபாயிலேருந்து ஒரு 100 ரூபாய்க்குள்ளே போகும். ஆனால் இதுவே இது செல்லாது அப்படின்னு நாணயங்கள் அறிவிக்கப்பட்டால் நான் அது வரைக்கும் இதையெல்லாம் கொடுக்க மாட்டேன், வச்சுருப்பேன். நாணயங்களை செல்லாதுன்னு அறிவிக்கப்படும் போது எல்லாருமே இதை மறந்துடுவாங்க. சரிங்களா? இந்த காயின் வேணான்னு தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஆனால் அது அப்போது தான் இதனுடைய விலை அதிகரிக்கும். அப்படி அதை அதிகரிக்கும் போது நாம் இதை வந்து சேல்ஸ் பண்ணால் தான் நமக்கு ஒரு நல்ல விலை கிடைக்கும். அதனால் நான் அதை அப்படியே வச்சுருப்பேன். இது எதிர்காலத்தில் 500 1000ன்னு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கூட இருக்குது. ஆனால் இப்போ போகாது. சரியா நேயர்களே? இப்போ அடுத்தது இந்த 2 ரூபாய் நாணயம், அதாவது காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட 2.8 கிராம் உள்ள இந்த நாணயம் எவ்வளவு விலை போகும்னா, இது என்னுடைய நாணயங்கிறதுனால நான் விலை சொல்லுவாங்க. இப்போ என்கிட்ட கேட்டாலும் இது வந்து 3000 சொல்லுவேன் நான். சரிங்களா? இந்த இனி எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாக நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய காசு, நான் எப்படி வேணாலும் சொல்லுவேன் விலை. வாங்குறதும் வாங்காமல் போகிறதும் அவங்க இஷ்டம். இப்போ கேட்டாலும் இதை நான் கொடுத்துருவேங்க. 3000 ரூபா கொடுத்தா நான் கொடுத்துருவேன். சரிங்களா? சரிங்க, இன்றைக்கி வேறு டைம் ஆகி போச்சு. நாம் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடிக்கடி நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களை வந்து சேரும், பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விஷயம் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சிக்க விருப்பப்படுங்க. இந்த காசு இவ்வளவு அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சு பார்க்காதீங்க. இதனுடைய எந்த காசுக்கு இவ்வளவு அப்படிங்கிறத யோசித்து செயல்படுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.